அதாவது வாழ்ந்து மறைந்தவங்களை பற்றி பேசும்போது திருச்சி சிவா போன்ற ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதிகள் சரியான தகவல்களை வெளியிடுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பெருந்தலைவர் அவர். அவர் வந்து ஏழை பங்காளன்னு ஒரு ஒரு எல்லாரும் போற்றப்படுகிறவர். அவர் ஏசியில தான் வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது அவர் சொல்றது. சரி, இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் கல்லூரி படிக்கிற காலத்துல திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. ஈழத்தமிழ் பிரச்சனைக்காக அவங்க உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்போ வந்து அதை நான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லும்போது, ஈழத்தமிழ் பிரச்சனைக்காக இரண்டு ஏற்குழர்களுடன் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தார் அப்படின்னு சொன்னா வரும் தலைமுறையில் எப்படி போய் சேரும்? அது ஒரு கேலி பண்ற மாதிரி இருக்கும். அந்த நோக்கத்தையே நம்ம வந்து தோக்கடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெருந்தலைவர், ஒரு ஏழை பங்காளர், அவர் ஏசிலே வாழ்ந்தார்னு சொல்றது வந்து ஒத்துக்கொள்ள முடியாத விஷயம். அது.
வணக்கம் மக்களே. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கக்கூடிய தலைவர்களே மிகப்பெரிய தலைவர் காமராஜர்ங்கிறதை குறிக்கிறதுக்காகத்தான் நாம் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு பெருந்தலைவர் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு அடைமொழியை, ஒரு புகழ்மொழியை கொடுத்து அவரை வந்து நம்ம வணங்குகிறோம். அப்பேற்பட்ட ஒரு மதிக்கக்கூடிய தலைவர், ஒரு மாபெரும் தலைவர். ஏனென்றால் ஒரு படிக்காத ஒரு மனிதர் அந்த காலத்திலேயே மக்கள் வந்து படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பல்வேறு அணைக்கட்டுகள், எண்ணிலடங்கா அணைக்கட்டுகளை அவருடைய ஆட்சி காலத்தில் செய்தார். அப்பேற்பட்ட மனிதரை அவருடைய வீட்டில் வந்து ஏசி வைத்திருந்தார். அவர் சாகும்போது ஏசி ஓடிட்டு இருந்தது. அவருடைய வீட்டில் ஏசி இல்லாமல் காமராஜரால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கடந்த பதினைந்தாம் தேதி திருச்சி எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் வந்து பேசியிருக்கார். ஏன் இந்த விஷயத்தை இப்போ பேசணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து காமராஜர் வீட்டில் ஏசி இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, உனக்கு என்ன அதை பற்றி பிரச்சனை? மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, காமராஜர் தன்னுடைய இறுதி காலங்களில், வாழ்நாளின் இறுதி காலங்களில் இருக்கும்போது கலைஞர் அவர் வீட்டுக்கு வந்தாராம். கலைஞருடைய கையை பிடித்து கொண்டு, நீங்கள் தான் வந்து இந்த நீதி நேர்மையை காப்பாற்றக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, நீதியை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான தலைவர், நீங்கள் தான் இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சி கூக்குரலிட்டார், பேசினார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட செய்தியாக பார்க்கப்படுது. இதெல்லாம் வந்து ஒரு முன்னுக்கும் பின்னும் முரணான ஒரு பொய்யான செய்திகள்லாம் பார்க்கப்படும். இதற்கு வந்து கர்ம வீரர் காமராஜருடைய கொள்ளு பேரன் மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவுடைய எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் உளர துவங்கிக்கிட்டாங்க. அவங்க பொது வழியில் பேசும்போது என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத பார்த்து பேசணும். அதுவும் காமராஜர் போன்ற பெரிய தலைவர்கள், வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்கள் எல்லாம் பேசும்போது பார்த்து பேசுங்க. பொன்முடி வரிசையிலையும் திருச்சி சிவா அவர்கள் இணைந்து விட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எனக்கு கிடப்பது. மேலும் இந்த விஷயத்திற்கு தமிழக காங்கிரஸ் மிக வலுத்த கண்டனத்தை தெரிவிக்கவில்லை. காங்கிரசுக்கு சூடு சொரணை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. ஏன் காங்கிரஸ் இந்த விஷயத்தில் மௌனம் சாதிக்குது? ஏன் டெல்லி மேடம் இதற்கு எந்த பதிலடியும் கொடுக்கல? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
கர்ம வீரர் காமராஜர் ஒரு மாபெரும் தலைவர். அவரை பற்றி பேசுவதற்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நம்ம தே ஆராய்ந்து கொள்ளணும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். அவரை பற்றி பேசும்போது ரொம்ப கண்ணியமாக பேசணும். பொதுவாகவே நாங்கள்லாம் வந்து யூடியூப்பில் ஒரு விஷயங்களை பேசும்போது எழுதி வைத்து கொண்டு இதில் ஏதாவது ஒரு வார்த்தை யாரையாவது பாதித்து விடுமா, எந்த ஒரு சமுதாயத்தை தவறாக பேசுகிறோமா, யாரையாவது ஒரு நபரை தனிப்பட்ட விதத்தில் தாக்குதல் பண்ணிடுமா, நம்ம யோசித்து பேசுவோம். சாதாரண எங்களை போன்றவர்களே. ஆனால் ஒரு எம்பியாக இருக்கக்கூடியவர், திருச்சி எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் மிகப்பெரிய ஒரு பார்லிமெண்டரியன், பல ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் தான் திருச்சி சிவா அவர்கள். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நன்றாக பேசக்கூடியவர். அப்பேற்பட்ட மனிதர் சென்னை பெரம்பூரில் பதினைந்தாம் தேதி நடந்த அந்த விவாதத்தில், பொதுக்கூட்டத்தில் காமராஜரை பற்றி அவர் பேசிய விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையில வன்மையாக கண்டிக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக நாடார் சமுதாயம் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கணும், மிகப்பெரிய கண்டன போராட்டங்களை திருச்சி சிவாவுக்கு எதிராக பேசணும். மேலும் வந்து திமுக தலைமைக்கும் வந்து இந்த விஷயத்தை அழுத்தமாக கொண்டு போகணும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நாடார் சமுதாய மக்கள் கண்டிப்பாக இந்த தடவை திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து தான். கண்டிப்பாக போட. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நாடார் சமுதாய மக்கள் குறிவைக்கப்படுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவர்களும் நாடார் இனத்தை சேர்ந்த அவருடைய அந்த சாவுக்குமே இன்னமும் எந்த ஒரு நீதியும் கிடைக்கல. அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவருடைய மகன் அக்கா வந்து என்ன சொல்லிட்டு போனா, என் தம்பி சாவுக்கு எங்கள் அப்பா சாவுக்கு இன்னும் நீதி கிடைக்கல, இன்னமும் அந்த போலீஸ்காரங்க சர்வீஸில் தான் இருக்காங்க, சஸ்பென்ஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு பாதி சம்பளம் போகுது, அவங்க கூட வேலை பார்க்கக்கூடிய அந்த காவல்காரர்கள் அவங்க ஜெயிலேருந்து கோர்ட்டுக்கு வரும்போது, கோர்ட்லேருந்து ஜெயிலுக்கு போகும், அவங்களுக்கு வணக்கம் வைக்கிறாங்க, சல்யூட் வைக்கிறாங்க, அவங்க கம்பீரமாக தான் இருக்கிறாங்க, அவன் எந்த ஒரு பாதிப்புக்கும் உண்டாகலை, நாங்கள் தான் வந்து எங்கள் அப்பாவையும் தம்பியும் இழந்துட்டு கண்ணீரும் கம்பளையுமா நிற்கிறோம் அப்படின்னு அந்த பொண்ணு பேட்டி கொடுக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருபுவனம் அஜித்குமார் கொலை, அவரும் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையன் தான். அவரும் கடுமையாக தாக்கப்பட்டு ரொம்ப மோசமானது. அவர் ஏன் இந்த மாதிரி தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கர்ம வீரர் காமராஜர் அவர் ஒரு வாழ்ந்து மறைந்த ஒரு மாபெரும் தலைவர், மலைக்கும் மடுவுக்கும். உண்மையிலே காமராஜர் எங்கே இருக்காரு, கருணாநிதி எங்கே இருக்கார்? காமராஜர் இங்கே இருக்காருன்னா கருணாநிதி இங்கே இருக்கார். உண்மையிலே சொல்ல போனால் அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் கர்ம வீரர் காமராஜர். அவரை பற்றி இந்த மாதிரி திருச்சி சிவா அவர்கள் பேசுவதை நம்ம சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் காங்கிரஸ் கட்சி, அதுவும் குறிப்பாக தமிழக காங்கிரஸ் இந்த விஷயத்தில் பட்டும் படாமல் போகுது அப்படிங்கிறத என்னுடைய அபிப்பிராயம். அதுவும் குறிப்பாக செல்வப்பெருந்தகை அவர்கள் இந்த விஷயத்தில் எந்த வித ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கலை. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி முன்னாள் எம்பியாக இருந்த வேலுச்சாமி எம்எல்ஏ அவர் வந்து கண்டன அறிக்கையெல்லாம் கடுமையாக பேட்டியெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. பட் ஆனால் தமிழக காங்கிரஸ் எந்தவித ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் தமிழக முதல்வருக்கு நேரடியாக பதிவு பண்ணியிருக்கும். மேலும் தமிழக காங்கிரஸ் இந்த விஷயத்தை மிகவும் இல இலகுவாக கையாளுறாங்க. அதாவது ரொம்ப ஈஸியாக கூட்டணியை எப்படி நினைத்து பேச அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி, அதாவது ஒரு அடிமைகளாக மாறிவிட்டார்களோ தமிழக காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணும். உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஐகானிக் லீடர் கர்ம வீரர் காமராஜர், அவரை பற்றி பேசும்போது தமிழக காங்கிரஸ் தலைவர் வாய் திறக்கணும் இல்லையா? நேரடியாக அண்ணா அறிவாலயத்துக்கு போய் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கலாமே. ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் செல்வ பெருந்தகை ஏன் சொல்லலை மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை? யார் கண்டனம் பதிவு பண்ணாங்க தெரியுமா? தாரகை கத்பர்ட் அவங்க, அந்த பெண் எம்எல்ஏ அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியுடைய கொறடா ராஜேஷ்குமார் அவர் பதிவு பண்ணியிருக்கார். கரூர் எம்பி ஜோதிமணி அக்கா, மதிப்பிற்குரிய எம்பி ஜோதிமணி அக்கா அவர்கள் தங்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பட் தலைவர் தெரிவிக்கலையே செல்வ பெருந்தகை. ஸோ இப்படி அறிவாலய ஒரு அடிமையாக திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மாறிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுது. அதுவும் குறிப்பாக கர்ம வீரரை பற்றி பேசுறதெல்லாம் மிகப்பெரிய அளவில் அந்த தென்பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் மக்களை மிகப்பெரிய அளவில் கொதிப்படை செய்திருக்கு. அதுவும் குறிப்பாக தற்போது சபாநாயகராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அப்பாவு அவர்கள், அவர் நாடார் இனத்தை சேர்ந்தவர். அவர்லாம் கண்டிப்பாக கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும். அப்பாவு அவர்களே ரொம்ப க்ளோஸாக சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அவருக்கு ஒரு காமராஜர் போன்ற தோற்றத்தை உடையவர் தான் அப்பாவு அவர்கள். அவர் அந்த ஃபோட்டோ வச்சு பார்த்தீங்கன்னா கம் ஏறக்குறைய அந்த மாதிரி தான் இருப்பார். அப்பேற்பட்ட மனிதர் அவர் எந்தவித கண்டனத்தையுமே தெரிவிக்கலை. ஸோ இப்படி நாடார் மக்களை வந்து தொடர்ந்து குறிவைக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே எழுது. பட் ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இப்போ பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கர்ம வீரர் காமராஜர் மறைந்து வருடம் என்ன ஆகிறது? அவர் இறந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து அவர் வீட்டில் ஏசி ஓடினா என்ன, ஓடாட்டா உனக்கு என்ன ஐயா, உன் வேலையை பார்த்துட்டு போயேன். உங்கள் தலைவரை உயர்த்தணும், கருணாநிதியை உயர்த்தி பேசணும் அப்படின்னா ஸ்டாலின் வீட்டில் போய் திருச்சி சிவா அவர்கள் பேசலாம். பொது வெளியில் அதுக்காக இன்னொரு தலைவரை வந்து இந்த மாதிரி தரக்குறைவாக பேசுறது, அவர் போன இடத்துலலாம் ஏசி போட்டு கொடுத்தாங்க, இதெல்லாம் எதற்கு பேசணும்? அப்படி பேசணும்னா கருணாநிதி பற்றி பல்வேறு விஷயங்களை பேசலாம். பட் அதெல்லாம் வந்து பொது வெளியில் யாரும் பேசுவதில்லை, மாண்பு கருதி எல்லாருமே அமைதியாக இருக்கிறார்கள். பட் இது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா க கர்ம வீரருடைய கொள்ளு பேரன் இந்த நிகழ்வை கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். அதாவது திமுக எம்பிகளுக்கு எம்எல்ஏக்களுக்கு நாவடக்கம் வேண்டும், பொது வழியில் பேசும்போது நீங்கள் யோசித்து பேசுங்க, இந்த மாதிரி பேசாதீங்க. எனக்கு என்னென்னா திருச்சி சிவா வந்து பொன்முடி வரிசையில் இணைஞ்சிட்டாரோ, எப்படி பொன்முடி பேசி கேவலமாக பேசி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாச்சு. அவருக்கு அடுத்த தடவை கண்டிப்பாக எம்எல்ஏ சீட்டு கிடையாது, அதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதி. அவருடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை அவ்வளோதான். ஸோ அதே வரிசையில் திருச்சி சிவா அவர்கள் இணைந்துருவாரோ அப்படின்னு தான் தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு எதிரி வேற எங்கேயுமே இல்லைங்க. திமுகவுக்கு எதிரி திமுகக்குள்ளேயே தான் இருக்காங்க. அதாவது ஏற்கனவே முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கார், இன்னைக்கு காலையில் வரும்போது எவன் என்னென்ன பேசி வச்சிருக்கானோ அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ஒரு இடத்த பொதுவெளியில் சொல்லியிருப்பார். மந்திரி என்ன பேசியிருக்கான், எம்எல்ஏ என்ன பேசி என்ன கலகத்தை உண்டு பண்ணி வச்சிருக்காங்களோ, நம்ம தான் போய் பேட்ச் ஒர்க் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமோன்னு ஏற்கனவே வந்து முதல்வர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாப்புல ஸ்டாலின். ஸோ அதே வேலைத்தான் திமுகவுக்கு எதிரி திமுகவுடைய எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் தான். ஏன் நான் இதை பதிவு பண்ணுறேன்னா, ஏற்கனவே ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் நாசூக்கா சூசகமாக சொல்லியிருப்பார், திமுகவில் ஏகப்பட்ட அறத பழைய பாடாதி புத்தகங்கள்லாம் இருக்குது, பாடாதி கேஸ்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருப்பார். ஸோ அவங்கள எல்லாம் தயவு செய்து இந்த மாதிரி பொது வெளியில் வளரக்கூடிய கேஸ்கள் என்னென்ன இருக்கோ அவங்களையெல்லாம் லிஸ்ட் எடுங்க, எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி புதிய ஆட்களை கொண்டு வாங்க. பழைய பாடாதி கேஸ்கள் பாடாதி போல்டெல்லாம் இருந்தே போதும், எழுபத்தஞ்சு வயசு மேலே இருந்ததெல்லாம் போதும், அனுப்பிச்சி விடுங்க, புதிய ஆட்களை உள்ளே கொண்டு வாங்க. அப்போ தான் கட்சிக்கு ஒரு புது ரத்தம் பாயும், யோசித்து பேசுவாங்க. ஏன்னா இப்போது இருக்க காலம் இன்டர்நெட் யுகம். உடனடி ஒரு எம்எல்ஏ பேசுனாருன்னா உடனே லைவில் வந்துடும், மொபைலில் பார்த்துட்றான். முந்திலாம் பேசினார்னா ரெண்டு நாள் கழித்து பேப்பரில் வரும், அதுக்குள்ளே அந்த விஷயம் வந்து நீர்த்து போயிடும். இப்போல்லாம் உடனே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி சென்சேஷன் ஆகி போகுது. ஸோ இதெல்லாம் திமுக தலைமை தன்னுடைய எம்பி எம்எல்ஏக்களை எப்படி பேசணும் பொது வெளியில் அப்படிங்கிறது ஒரு கிளாஸ் எடுங்க. கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து பொது வெளியில் பேச சொல்லுங்க. அப்படி செஞ்சால்தான் திமுக இந்த மாதிரியில் தப்பிக்கும். இல்லை என்றால் திமுகவிற்கு எதிரி வேறு எங்கும் இல்லை, ஸ்டாலினுக்கு வேறு எதிரி எங்கேயுமே இல்லை, உள்ளே தான் இருக்கிறார்கள். திமுக தலைவர் ஸ்டாலினுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் அவருடன் நான் அப்படின்னு ஏற்கனவே ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த புத்தகத்துடைய இரண்டாம் பகுதியை அவங்க முடிச்சிட்டாங்க. ஸோ அது விரைவில் வெளியிட இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு தமிழ் வெளியிடுவதற்கு தமிழகத்தில் அவங்க வந்து காமராஜர் அரங்கத்தில் அந்த புத்தகத்தை வெளியிட நினைச்சிருக்காங்க. ஸோ அந்த புத்தகத்தை வெளியிடும் போது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவி திருமதி சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி போன்றவர்கள்லாம் வந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் குறிப்பாக சோனியா காந்தியும் ராகு பிரியங்கா காந்தியும் இந்த நிகழ்வுகளை பங்கேற்றா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் நினைத்திருக்காங்க. ஸோ இதற்கான அழைப்பிதழும் வந்து அங்கே அனுப்பப்பட்ட டெல்லிக்கு அனுப்பப்பட்டது. பட் ஆனால் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் இந்த விழாவில் நாங்கள் பங்கேற்க போவதில்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இது எதனுடைய வெளிப்பாடு என்றால், திமுக எம்பி திருச்சி சிவா அவர்கள் கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேசியதற்காக இந்த விஷயம் டெல்லி மேலிடத்துக்கு போயிருக்கு. ஸோ இதை கேட்டு கோபமுற்ற டெல்லி தலைமை, அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தி மிகப்பெரிய அளவில் கோபப்பட்டிருக்கார். இது நம்முடைய ஆத்தரைஸ்டு சோர்ஸ்கள்கிட்ட நம்ம எடுத்த செய்தி. அவர் மிகப்பெரிய அளவில் கோபப்பட்டிருக்கார். ஸோ இந்த விழா நிகழ்வை புறக்கணிக்குமாறு தன்னுடைய தாயாருக்கும் தன்னுடைய சகோதரிகிட்டே அவர் பேசியிருக்கார். ஸோ அதன் அடிப்படையில் தான் இவங்க இந்த நிகழ்ச்சியில் இந்த புத்தக வெளியீட்டு விழா அவருடன் நான் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டு விழாவை புறக்கணிச்சிருக்காங்க. மேலும் நமக்கு கிடைத்த செய்திகள் என்னன்னா, ராகுல் காந்தியும் விஜயும் தொலைபேசியில் பேசியிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இந்த செய்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் மறைக்கப்படுது. சில பல சோசியல் மீடியாக்கள் இந்த செய்தி வந்துட்டு இருக்கு. ராகுல் காந்தியும் நடிகர் விஜயும் ஃபோனில் பேசியிருக்காங்க. தமிழக அரசியல் கள நிலவரத்தை பற்றியெல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசியிருக்காங்க. நம்மை பொறுத்தவரை நமக்கு கிடைத்த சோர்ஸ்கள் நிலவரப்படி காங்கிரஸும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமைக்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நான் இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, காங்கிரஸ் கடந்த முறை மாதிரி இருபது தொகுதிகளை இந்த முறை கேட்டு பெறப்போவதில்லை. குறைந்தது அவர்கள் நாற்பது தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். நாற்பது தொகுதிகளை யார் தருவார்களோ அவர்களோடு தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தலைமை, டெல்லி தலைமை முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வருது. ஸோ செல்வ பெருந்தகையுடைய இந்த அரசியல் விளையாட்டுகள்லாம் இங்கே வந்து நடைபெறாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் செல்வ பெருந்தகையின் மீது மிகப்பெரிய புகார் பட்டியல் வந்து டெல்லி தலைமைக்கு போயிருக்கு. ஸோ அவருடைய பதவியும் ஆட்டங்கண்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.